பகுதி பதினான்கோட தொடர்ச்சி தான் பார்க்க போகிறோம். கருடா, செல்வங்களில் மிகவும் உயர்ந்த செல்வம் என்பது புத்திர செல்வம். புத்திர பேறு இல்லாமல் ஒருவன் இறப்பான் என்றால் அவன் பெரியோர்கள் தங்கியிருக்கும் மோட்ச உலகத்தை அடைய மாட்டான். அவர்களுக்கு விதிக்கப்பட்டது என்பது நரகமே ஆகும். மனிதர்களாய் பிறந்தவர்கள் எந்த ஒரு நல்ல காரியத்தையும் செய்யாமல் இறப்பார்கள் என்றால் அவர்களுக்கு வாரிசுகள் இல்லாமலும் அவர்களுக்கு செய்யப்பட வேண்டிய இறுதிக்கிரியை செய்யாமல் இருந்தாலும் அவன் வெகு காலத்திற்கு பசியால் வருந்தி அருந்த தண்ணீரின்றி அலைந்து திரிவான். சிறிது காலத்திற்கு பின்பு புழுக்கள் போன்ற அற்ப பிறவிகளின் வயிற்றில் பிறப்பான். இறுதியாக மனித பிறவியில் கடைப்பட்ட ஒருவரின் குடும்பத்தில் பிறந்து பலதரப்பட்ட இன்னல்களையும் அனுபவிப்பான். அவன் முதுமை என்பதை அடைந்து வாழ்க்கையில் பலவிதமான பிணிகளையும் இன்னல்களையும் அனுபவித்துக் கொண்டிருப்பார்கள். இவ்விதம் அவர்கள் வாழும் பொழுது அவர்களுக்கு நற்செயல்கள் செய்யும் வாய்ப்புகள் கிடைக்கும் பட்சத்தில் அவர்கள் அதை தள்ளி போடாமல் அந்த காரியங்களை உடனே செய்வது அவசியமாகும். அவ்விதம் அவர்கள் செய்யும் காரியங்களின் மூலம் தேவ தகுதியையும் பதவியையும் அடைய இயலும் என்று திருமால் எடுத்துரைத்தார். பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கக்கூடிய திருமால் எடுத்துரைத்து கொண்டிருந்த கருடனுக்கு மற்றொரு சந்தேகம் உருவாக துவங்கியது. ஒருவர் வாழும் பொழுது செய்யப்படும் தான தர்மங்களை எவ்விடத்தில் செய்ய வேண்டும் என்றும் செய்யப்படும் அந்த தான தர்மத்தின் பலன்கள் என்ன என்பதை பற்றியும் எடுத்துரைக்க வேண்டும் என்று வேண்டினார் கருடன். கருடனே, தான தர்மத்தை ஒருவர் மன தூய்மையுடன் செய்ய வேண்டும். அறநூல்களில் கூறப்பட்டுள்ள விதிகளிலிருந்து தவறாமல் அந்த விதிகளின் அடிப்படையிலேயே அவர்கள் தான தர்மங்களை செய்ய வேண்டும். எவ்விதமான ஒழுக்கமும் பக்தியும் மன தூய்மையும் இல்லாமல் செய்யப்படுகின்ற தானம் என்பது செய்தவருக்கு எந்தவிதமான பலனையும் அளிக்காது. ஒருவன் வாழ்கின்ற காலத்தில் செய்கின்ற தானம் முழு பலனை அளிக்கும். நல்லதை கொடுக்க வேண்டும், நல்லவர்களுக்கு கொடுக்க வேண்டும். அதுவும் புண்ணிய தலத்தில் வைத்து தானம் செய்வது மகா புண்ணியம். இப்படியான தகுதிகளை கொண்ட தானம் எண்ணற்ற பலன்களை தரும். உயர்ந்தவர்களுக்கு செய்யப்படுகின்ற தானம் அதிக பலனை தரும். வேத நூல்களை கற்றுத் தேர்ந்த நல்ல பண்புடைய அந்தணர் ஒருவருக்கு கோதானம் முதலிய தானங்களை செய்வதும் சிறப்பு. வேதங்களில் தேர்ச்சியற்ற ஒழுக்கமற்ற ஒருவனுக்கு பிராமண குலத்தில் பிறந்தவன் என்பதற்காக கொடுக்கின்ற தானம் கொடுப்பவனுக்கு புண்ணியத்தை சேர்க்காது. தகுதியற்றவனுக்கு தானம் செய்கின்றவனும் தகுதி இல்லாமல் தானம் பெறுகின்றவனும் சென்றடைய வேண்டிய இடம் நரகமேயாகும். சொல்லப்போனால் அது ஒரு பாவ காரியமாகிவிடும். அந்த பாவத்தின் பலனை அவனுக்கு பின் வரும் பல தலைமுறையினரும் அனுபவிக்கும்படியாக ஆகிவிடும். ஒரு பசுவை ஒருவனுக்கு மட்டுமே கொடுப்பதுதான் கோதானம். அதுவே பசுவை வேறு சிலருக்கு பாவனையாய் தானம் செய்வது கூடாது.
பசுவை தானமாய் பெற்றவர்கள் அதை வேறு ஒருவருக்கு விற்றுவிட்டால் தானம் செய்தவன் கருதிய பலனை அடையாமல் இருவரும் நரகத்தில் கஷ்டப்பட வேண்டிய சூழல் நேரிடும். கொடுத்தவனும் பெற்றவனும் தங்களுடைய தான முறையில் ஈடுப ஏற்பட்ட தவறினால் பாவியாகி விடுவர். அவர்களுடைய ஏழு தலைமுறைகளும் அந்த பாவ காரியத்தால் பாதிக்கப்படும். எனவே தானத்தை முறையுடனும் மனதில் நிறுத்தியும் செய்ய வேண்டும். ஒருவன் மரணத் தருவாயில் செய்கின்ற தானத்தை விட அவன் வாழும் காலத்தில் சுய நினைவோடு செய்யும் தானமே சிறந்தது. கருடனே, ஒருவன் எவ்வித தான தர்மங்களும் செய்யாமல் இறந்துவிட்டால் அவன் புண்ணிய லோகத்தை அடைய வேண்டும் என்பதற்காக அவனுடைய உறவினர்கள் செய்கிற தானம் விரும்பிய பலனை தராது. அது அவ்வளவு சிறப்புமிக்கதாகவும் இருக்காது. அதே சமயம் ஏழ்மையில் வாடும் ஒருவன் சிறிதளவு தானம் செய்திருந்தாலும் அவனுக்கு புண்ணிய லோகம் கிடைத்துவிடும். ஆதலால் தான் வாழும் காலத்திலேயே ஒருவன் தான தர்மங்களை மன தூய்மையுடனும் முறையுடனும் செய்துவிட வேண்டும். இதில் ஒரு குறிப்பு பார்க்கலாம். குழந்தை வயதை பற்றி அறியலாம். ஒரு நாள் முதல் நான்கு மாதம் வரை உள்ள குழந்தை சிசு, நான்கு வயது வரை உள்ள குழந்தை பாலகன், ஆறு வயது வரை உள்ள குழந்தை குமரன், ஒன்பது வயது வரை உள்ள குழந்தை பவுண்டகன், பதினாறு வயது வரை உள்ள குழந்தை கைசோரன். நன்றி.